ஹலோ.
ஹலோ.
ராபாட்டாவா?
ஆமாங்க.
நான் வைகை டேம் வர போனோம்.
வாடகை 1500 ரூவா ஆகுங்க.
பரவாயில்லைங்க, போகலாம்.
எத்தனை வரண்ணே?
அண்ணே, ஒரு நாலு அஞ்சு பேர் இருப்போம்ல.
சிங்கிள் அப் அண்ட் டவுனாண்ணே?
இல்லைண்ணே, அப் அண்ட் டவுன் போயிட்டு வர்றது.
சரி சரி, எங்கே வரணும்?
சிலம்பல நாடக மேடை கிட்ட வரணும்ண்ணே.
வந்துடுவோம்.
எப்பண்ணே வரணும்?
அண்ணே, ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வந்துடலாமா?
இல்லைண்ணே, ஒரு 10 நாள் ஆகும்ண்ணே.
அண்ணே.
10 நாள் ஆகுமா?
ஆமாண்ணே.
என்னண்ணே, இப்போ தானே வண்டி எப்சி விட்டுருக்கேன். நீ டிங்கர் வேலை முடியணும். டிங்கர் வேலை முடிஞ்சதும் பெயிண்ட்டு, பெயிண்ட் அடித்து முடிஞ்சதும் ஸ்டிக்கரு.
இன்னும் ஸ்டிக்கர் ஒட்டி நீ ஆர்டி ஆஃபீஸ் போய் அது என்ன என்னண்ணே சொல்லுங்கண்ணே.
யோ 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 யோ, இரியா இரியா இரியா. 10 நாள் கழிச்சு போற கொண்டே இப்போ கூப்பிடல, நான் இப்போ போகணும், அதுக்கு உன்னை கூப்பிட்டேன். அதுக்கு நீ ஆட்டோ இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்லையா?
அண்ணே, என்னண்ணே பேசுகிறீங்க? வண்டியை வச்சுக்கிட்டு எப்படி வண்டி இல்லைன்னு சொல்ல முடியும்?
நமக்கு போய் சுட்டு போட்டாலும் வராதுண்ணே.
லேய், இப்போ நீ உன்னை நேரில் வந்தேன்னு வையே, உன்னையும் ஆட்டோவை அடிச்சு நொறுக்கிடுவேன். சரியான மெண்டலா இருப்பான் போல.
முக்கியமான பேச்சா இருக்கும் போல, அதே அங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணன்.
ஆட்டோக்கார நம்பரை கொடுக்க சொன்னா சரியான ஏறுவாள் இருக்க நம்பரை கொடுத்துருக்கான். அவனை போய் வச்சுக்கிறேன்.
ம்.
பைத்தியக்காரனா இருப்பானோ இவன். நம்பரை போய் அவன் அனுப்பி வச்சிருக்கான்.
ஹலோ.
சார் அங்கிட்டு இன்னுமா பேசிக்கிட்டு இருக்காரு. ம். Hello sir, hello.
என்ன நொலோ நொலோ போன விட வெண்ண வைகடாமே போல.
ம் ம் நம்ம சரியாக தானே பேசணும்.